மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயன் மயம் உங்கள் நலன் பொருட்டே இரு அருளால் குருவர்களாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். ஒவ்வொரு மாதமும் காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பதுதானே கூற்று. அந்த வகையில ஒரு காலம் கட்டம், ஒவ்வொரு காலத்தையும் கட்டத்தையும் நாம் கடந்துதான் வர வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது தமிழ் மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் இந்த வருடத்தினுடைய இறுதி மாதமாக அமைகின்றது. வருகின்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டை எதிர்கொள்வதற்கு தயாராகக்கூடிய ஒரு மாதம் இதுதான். எத்தனையோ ஏமாற்றங்கள், வேதனைகள், துரோகங்களை எல்லாம் வாழ்க்கையில சந்திச்சிட்டோம். ஜான் ஏறினால் முடன் தடுக்குகின்ற ஒரு சூழலையும் சந்தித்து விட்டோம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல தான் இந்த மார்கழி மாதம். என்னுடைய அனுபவத்துல இந்த மார்கழி மாதம் ஆன்மீகம் மட்டுமல்ல, நம்முடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும். அதனால தானே சொன்னான் பகவான் கண்ணன் மாதங்களில் நான் மார்கழி என்று. அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதம், இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனை பொறுத்த வரைக்கும் தனுசுவிலையும், சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகரத்திலையும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலையும், ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலையும், குரு பகவான் ரிஷபத்துல வக்ரகதியாகி, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகத்துல வக்ரகதி நிலையிலும், கேது கன்னியிலும், புதன் விருச்சிகத்திலும் இருக்கின்ற ஒரு நிலை. கிரகங்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கூட என்னுடைய அனுபவத்துல தனுசு ராசிக்கு மார்கழி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கிறோம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரீங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்க்கலாம். மார்கழி மாதம், இந்த மாதத்தை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்தில் அமைதி தருகின்ற ஒரு மாதம் தான். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பலமிழந்த சூரிய பகவான் பலம் பெறுகின்ற ஒரு சந்தர்ப்பம். இயற்கை ஏதோ விதத்தில் நமக்கு ஏதோ விதத்தில் கெடுபலனை தந்தாலும் கூட நம்முடைய மனதை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷமான நம்பிக்கை தருகின்ற ஒரு மாதம் தான் இந்த மாதம். அந்த வகையில தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஈடுபடும் புதிய முயற்சிகள், அந்த முயற்சி தொழிலா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், புதிய வேலைக்கான முயற்சியா இருக்கலாம், உங்க எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு முயற்சியா இருக்கலாம். அந்த முயற்சியில இருந்து வந்த தடைகளாகட்டும் பிரச்சனையாகட்டும் படிப்படியாக குறைந்து நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். தயக்கமும் தடையும் இருந்தாலும் கூட அந்த தடையும் தடக்கத்தையும் நீற்றுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ராகு பகவான் அமைத்து தருகின்றார் தனுசு ராசிக்கு. அதே நேரத்தை என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்திலும் நற்பலனை தர முடியாவிட்டாலும் கூட அவர் நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். விட்டு செல்லும் பொழுது அள்ளி கொடுப்பதில் சனிக்கு ஈடு ஏது? அந்த வகையில தொழிலும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, பட்ட பாட்டிற்கும் பட்ட அவமானத்திற்கும் பட்ட வேதனைக்கும் விடுதலை தரக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் தான் சனி பகவான். அந்த சனி பகவான் தனுசு ராசிக்கு நற்பலனை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். அதே நேரத்துல புத்தி சாதுரியத்தினால எதையும் சாதித்து காட்டுவீர்கள். கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்கும் பலப்படும், கொஞ்சம் கவனமா இருங்க. செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால, செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதனால சின்ன சின்ன கோபதாபங்கள் வந்தாலும் எதிர்கால நலனை கருதி விட்டு கொடுத்து அனுசரித்து போவது கணவன் மனைவிக்கு ஒரு சிறப்பு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா பிரிந்த உறவினர்கள் ஒன்று சேருகின்ற சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். நீண்ட நாட்கள் எடுத்துரைத்த வம்பு வழக்குகளுக்கு ஒரு முடிவு கட்டுகின்ற ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும். ராசியாதிபதி குரு வக்ரகதியை சஞ்சரித்தாலும் உங்கள் எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடிய நாட்களாக, குடும்பத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த மாதம் தனுசு ராசிக்கு அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் பணவரவு நிச்சயமா உண்டு. போட்டி பொறாமைகள் எல்லாம் படிப்படியாக குறைவதற்கான ஒரு சந்தர்ப்பம். சகோதர சகோதரிகளும் கூட ஒரு ஆன்மீக பயணம் சென்று வருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டிய நேரம் இது. காரணம், இரண்டு கிரகங்கள், ரெண்டு கிரகம் பலம் வாய்ந்த கிரகம். ஒன்று குரு பகவான், இன்னொன்று செவ்வாய். இரண்டும் வக்ரகதியில் இருப்பதனால கவனமா நிதானமாக இருந்து விட்டாலே போதும், சில பிரச்சனைகள் வராமல் தடுத்து விடலாம். அதே நேரத்துல கடன் சுமை குறைய புதிய வழி பிறக்கின்ற காலமாக இந்த காலகட்டம் அமையும். நிறுவனங்களிலிருந்து சம்பள உயர்வுடன் கூடிய வேலை வாய்ப்புகளும், அரசு துறையில வேலை செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வும் ஒரு நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் செவ்வாய் பலம் இழந்திருப்பதனால யாரையும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூட முடியாத ஒரு குழப்பமான சூழ்நிலை நிலவுவதனால நிதானமான போக்கை கையாளுவது சிறப்பு. யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு செல்லலாம். காரணம், புத்தி பலத்தோடு நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு காலம் இந்த காலகட்டம். அதே நேரத்துல நல்ல தசா புத்தி பலம் பெற்றிருந்தால் மட்டுமே எந்த காரியத்தையும் நம்பிக்கையோடு செயல்படுங்கள். அதே நேரத்துல செவ்வாய் பலம் இழந்து இருப்பதனால மிகுந்த கவனம் தேவை. குறிப்பா சொல்ல போனா கல்யாண முயற்சிகள், சுபகாரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். உத்தியோக மாற்றம் உறுதியாகலாம். குறிப்பா சொல்ல போனா கனவுகள் நலவாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய எந்த பாதிப்புகள் இல்லாத பொழுது கூட வேலை இருக்கு, நிம்மதி இல்லை.
திருமணமாயிருக்கு குழப்பமான ஒரு சூழ்நிலை, யாரையும் எளிதில் நம்புவதில்லை, உயிருக்கு உயிராக நெருங்கி பழகிய நண்பனும் துரோகம் செய்துவிட்டான் என்றெல்லாம் கடந்த காலத்துல கவலைப்பட்டவங்களுக்கு அதில் இருந்து ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். எந்த கிரகம் கைவிட்டாலும் இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு தோளோடு துணை நிற்கும். அதில் பலம் வாய்ந்த கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் சூரியனும் இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். நிம்மதியான எதிர்காலம் பற்றிய பயம் இல்லாத ஒரு காலம் இந்த மார்கழி மாதம் தனுசு ராசிக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு ஆலயம், அங்கு சென்று அவரை வழிபடுவதும் முருகனை வழிபடுவதும், முருகனுக்கு முடிந்தால் தேனோ பாலோ பன்னீரோ கொண்டு அபிஷேகம் செய்து அருகில் நின்று வணங்குவதும் தனுசு ராசிக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.